பணம் வந்தையிலே குணங்குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன்
மனிதனில்லை, விளங்கும் மனிதனில்லை,
பண பந்தியிலே உனக்கு பயிலே ஒண்ணு தெரியாளானால் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேசும் மனித கூட்டம் நாளும் தப்பாது.
உந்தெரியா ஆளானாலும் பணம் இருந்தானே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாது.
அறிவு இருந்த போது பணமில்லாத உலகம் எந்த நாள் மனிதனால் ஏற்றுக்கொள்ளாது.
பணம் வந்தியிலே
உனக்கு பயிலே இதை பார்த்து அறிந்து நடக்காத
இல்லை, விளங்கும் மனிதனில்லை.
ஆலையாலை புகழ்வதால் பணத்துக்காகத்தான் பணம் அகன்று விட்டால் இகழ்ந்த கூட்டம் புகழும் உன்னைத்தான்.
ஆளையாலும் புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழு உன்னைத்தான்.
நேர்மை நிலை வந்தால் நேசையார் இல்லை.
ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை.
இதை எண்ணி பார்த்து நடக்காத மனிதனும் இல்லை.
பணம் வந்தையிலே
உனக்கு பயிலே இதை பார்த்து அறிந்து நடக்காத
மனிதனில்லை, விளங்கும் மனிதனில்லை.
பண பந்தியிலே உனக்கு பயிலே காடகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு போடும்.
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, சாமி யாரையா, சாமி யாரையா.
காடகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா? இப்படி கேட்கக்கூடிய நீங்க யாரையா?
3 நாளா நீர் கடுப்பு, நீர் வரல. நீங்க யாருயா?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன், கேளுங்க.
சரி சொல்லுங்க, என்ன கேட்க? இந்த ஆரம்பிச்சிங்கல்ல, இந்த பாப்பா பாட்டு பாப்பா போனா நீயும் தொங்கும் நானும் தொங்கும், அந்த இடத்துல தொங்கி நிற்க கூடாது.
என்னத்தை சொல்ல, இந்த வந்துட்டு இல்லை சங்கடத்துக்கு பிள்ளையை பற்றி வெங்கடாசலம்னு பேர் வச்சது மாதிரி இருக்கக்கூடாது.
இது எங்கோ போன மாதிரியா தான் அங்க வந்து ஏறத்தாலும் அந்த இடத்துல இறங்கி விடக்கூடாது.
வேண்டாதவனுக்கு பிள்ளையை பற்றி வேணுகோபால்னு வச்சது மாதிரி இருக்கக்கூடாது.
சும்மா நொண்டிக்கோழி உரம் சுத்த மாதிரி அங்கேயே சுத்தக்கூடாது.
கோமணம் கட்டி குளிக்க தெரியாதவன் கொளுத்தியா மசுத்த குடிங்க கோமணம் கட்டி குளிக்க.
சும்மா அந்த அரைச்சமாவே திரும்ப திரும்ப அரைக்கூடாது.
என்னையா யாரு நீ?
தம்பி என்ன யாரு இது? நீ யாரியா?
என்ன யாரு கேட்க நீங்க யாரு?
நாரத மகாமுனிவர்.
நாய் நாய்.
என்னையா நாய்
செவிட்டுக்காதான் இருப்போம் உங்களுக்கு. நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
அந்த வர நீங்க வாட்ட நான் என்ன கேட்டேன், நீங்க வாட்ட என்ன சொல்லிட்டு இருக்கிய?
நான் என்ன சொன்னேன்?
நான் யாருன்னு கேட்கிறேன், அப்புறம் என்ன யாருன்னு கேட்கிறிய? இந்த நாள் இப்படித்தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, அண்ணன் தம்பி.
என்ன பேசிக்கிட்டாங்க? அண்ணன் தம்பிமா?
ஆமா ஆமா, நாடகம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 3:30 மணியை போல அவங்க அப்பா வீட்டில் இறந்துட்டாங்க.
சரி சரி.
சரி, இறந்த வர வீட்டில் போய் பேச வேண்டியதானே.
ஆமா,
கொட்டை கலையரங்கத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு அண்ணன் தம்பியும் பேசுறேன்.
என்ன பேசினாங்க?
அண்ணன் சொல்றேன் அப்பாவை எரிக்கணுங்கிறேன், தம்பி சொல்றேன் புதைக்கணுங்கிறேன்.
சரி.
சரி, செத்தவனை எரிச்சான்னா புதைச்சான்னா? எரிச்சா பிரச்சனை இல்லை, புதைச்சாத்தான் பிரச்சனை.
புதைச்சா என்ன பிரச்சனையா?
புதைச்சா அந்த இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதா?
சரி, முளைச்சா என்ன பிரச்சனை, முளைக்காட்ட என்ன பிரச்சனை?
முளைக்காட்ட பிரச்சனை இல்லை, முளைச்சாத்தான் பிரச்சனை.
முளைச்சா என்ன பிரச்சனை?
முளைச்சா அந்த புள்ள மாடு திங்குமா திங்காதா?
சரி, மாடு திண்டாத்தானா திங்காம இருந்தா தானே, அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது?
திங்காட்ட பிரச்சனை இல்லையே, திங்காத்தான் பிரச்சனை.
சரி, திண்டா என்ன பிரச்சனை?
அந்த மாடு சென்னையாகுமா ஆகாதா?
சென்னை ஆனா என்ன, ஆகாம இருந்தா என்ன பிரச்சனை?
சென்னை ஆகாத பிரச்சனை இல்லையே, சென்னை ஆனாத்தான் பிரச்சனை.
சென்னை ஆனா என்ன பிரச்சனை?
அந்த மாடு கண்டு போடுமா போடாதா?
கண்டு போட்டா என்ன பிரச்சனை, போடாம இருந்தா என்ன பிரச்சனை?
போடாட்ட பிரச்சனை இல்லை, போட்டாத்தான் பிரச்சனை.
கண்டு போட்டா என்ன பிரச்சனை?
அந்த மாடு இளங்கொடி போடுமா போடாதா?
சரி, இளங்கொடி போட்டா என்ன, போடாம இருந்தா என்ன?
இளங்கொடி போடாட்ட பிரச்சனை இல்லை, போட்டாத்தான் பிரச்சனை.
போட்டா என்ன பிரச்சனை?
அந்த மாடு பால் கொடுக்குமா கொடுக்காதா?
சரி, கொடுத்தா என்ன பிரச்சனை, கொடுக்காம இருந்தா என்ன பிரச்சனை?
கொடுக்காட்ட பிரச்சனை இல்லை, கொடுத்தாத்தான் பிரச்சனை.
கொடுத்தா தான் என்ன பிரச்சனையா?
அந்த பாலை குடிச்சா உயிரோட இருப்பானா சாவானா?
பாலை குடிச்ச உயிரோட இருந்தா என்ன, இல்ல செத்தாத்த என்ன, அதுல என்ன பிரச்சனை?
உயிரோட இருந்தா பிரச்சனை இல்லை, செத்தாத்தான் பிரச்சனை.
செத்தா என்ன பிரச்சனையா?
அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா?
இந்த வந்துட்டு பழைய குருடி கதவை திறங்க அங்க.
அதே மாதிரி நீங்க யாரு நான் யாரு, நீங்க யாரு யாருந்தா விடிஞ்சு போயிடும்.
சரி.
நீங்க யாரு எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நாரத மகாமுனிவன் என்று சொன்னேன்.
நாரத மகர்ஷியா?
ஆமா,
எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு. ஓ, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருந்து வர்றையா?
மேலூர்.
ஆமா,
மேலூர் தான் அவர் முனியாண்டி மயனா?
முனியாண்டி மருமகன்.
முனியாண்டி மருமையனா?
ஆமா.
சொல்லவே இல்லை அவரு.
எவரு?
வேலூர்ல பருத்தி பால் கடை வச்சிருக்க முனியாண்டி.
ஏய், யாரியா பருத்தி பால் கூட வச்சிருக்காரா? நான் என்னுடைய மாமன் சிவபெருமான சொல்றேன்.
மாமனை கேட்கல, நான் மேலூரை கேட்டேன்.
மேலூர்ல தான் சொல்றேன்.
அதே மாட்டுத்தாவணி, அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
நான் மேலூர்ல தான் சொல்றேன்.
மாட்டுத்தாவணி ஒத்த கடை மேலூர்.
ஏய், மேல் உலகம் ஐயா, சுருக்கி சொல்றேன், சுருக்க சொல்லி விளங்க வைக்கணும் அப்படிங்கிற காரணம்.
சுருங்க சொல்லி ஓகே. மேல் உலகத்தை சுருக்கி மேலூர், மேலோகத்தை சுருக்கினா மேலூர், அப்ப பூலோகத்தை சுருக்கினா பூலூரா?
மேலூர், மேலூர் யாரியா? இப்ப நல்லது அப்படின்னா அதற்கு எதிர்பதம் என்னையா?
கெட்டது, துன்பம், செயற்கை, பகலு, பள்ளம், கீழே
இன்பம் என்றால் இயற்கை என்றால் இரவு என்றால் மேடு என்றால் அப்ப மேலே என்றால் அப்ப கீழூர் தானே சொல்லணும்.
கீழூரா?
ஆமா ஐயா, கீழூருக்கு வந்திருக்கேன்.
மேலூர்ல இருந்து கீழூருக்கு வந்து நீங்க வந்தது குட்டி யானையா சேராட்டவா?
குட்டியானியா சேராட்டாவா?
நினைத்த உடனே வந்து நிற்பேன்.
உங்களுக்கு வாகனம் கிடையாதா?
எனக்கு வாகனம் கிடையாது.
ஒவ்வொரு இறைவனுக்கு வாகனம் இருக்கு.
ஒவ்வொரு இறைவனுக்கு வாகனங்கள் இருக்கிறது.
இப்ப சபரிமலை ஐயப்பனுக்கு, சிவபெருமானுக்கு,
அவருக்கு வந்து புலி வாகனம், அவருக்கு காளை வாகனம், மயில் வாகனம், மூஷிக வாகனம்.
முருகப்பெருமானுக்கு, விநாயகப்பெருமானுக்கு மூஷியம். நம்ம அழகர் இருக்காரு சொக்கர், அவருக்கு கருட வாகனம்.
ஆமா, அவருக்கு கருட வாகனம்,
ஐயனாருக்கு,
ஐயனாருக்கு யானை வாகனம்,
அம்மனுக்கு,
சிங்க வாகனம்.
அம்மனுக்கு உகந்த மாதம் எது?
இந்த மாசம் தான்.
இந்த மாதம்னா ஆடி.
ஆமா, ஆடி மாசம்.
ஏன் ஆடியும் அம்மனையும் சேர்த்து சொல்றாங்க?
ஆடியில அம்மனை சேர்த்து சொல்றாங்க.
இல்ல ஆடிக்கு உகந்தது அம்மனுக்கு உகந்ததுங்கிறாங்க.
ஆமா, ஏன்னா ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மாதங்கள் இருக்கிறது.
ஏன்
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
இப்ப ஆவணி அப்படின்னு எடுத்துக்கொண்டோமானால் அது விநாயகப் பெருமானுக்குரிய மாதம்,
ஆ சரி.
இப்ப கார்த்திகை மாசம் ஐயப்பனுக்கு உகந்த மாதம்.
ஐயப்பனுக்கு. மார்கழி மாதம், பங்குனி மாதம் எல்லாம் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அப்ப என்ன காரணம்? ஏன்னா இந்த மாதத்துல ஆடி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணாகப்பட்டவள் பெண்.
பெண்.
அந்த பெண்ணுக்கு சிறப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக அம்மனாகப்பட்டவள் அவர்களுக்கு அருள் கொடுக்கின்றாள்.
ஓஹோ,
அதனால இந்த அவளுக்கு அருள் கொடுத்த காரணத்தினாலே உமக்கு என்றென்றும் இந்த மக்கள் உன்னை வணங்குவார்கள், உன்னை வணங்கக்கூடிய மக்கள் என்னை வணங்குவார்கள் என்று சொல்லி அம்மனாகப்பட்டவள் அருள் கொடுத்தால் அதனால இந்த மாதத்திற்கு ஒரு சிறப்பு.
ஆஹா, அருமையான விளக்க சாமி.
உங்களுக்கு தொழில் என்ன?
காணப்பாடுவதை கலகம் செய்வது.
காணம் பாடுவது.
காணம் பாடுவது
நல்லா இருக்கிற ஊரெல்லாம் சண்டையில் சொல்றது
நல்லா இருக்க சண்டை சொல்றா. நான் ஏன் சண்டை சொல்றேன்?
கலகம் இல்ல, கலகம்
நற்கலகம் கிடையாது.
துர்க்கலம் கிடையாது.
கால் வைத்தால் கலகம், நான் கடந்தால் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மை.
ஆரம்பம்
மலர்விழி.
அப்ப நல்ல கலகம் பண்ண வந்திருக்கீங்க.
ஆமா,
மூத்தோர் சொல் வாக்கு முதி நெல்லிக்காய்.
முன்னே துவர்க்கும் பின்னே இடிக்கும்.
அப்ப நாங்க ஊர்கள்ல கத்தி எடுத்து கலகம் பண்ண, நாங்க அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா, நாங்க கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல் எடுத்து எறிஞ்சுக்கிட்டா, அப்ப நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
நான் புத்தியால் கலகம் செய்வேன், நான் அறிவால் வெட்டி விடுவேன், அன்பால் அடிப்படையா சொல்லால் எறிவேன். இவ்வளவு நேரம் நல்லா தனியா பேச, அப்புறம் இப்ப என்னமோ சொல்றீங்களே.
இல்ல நீங்க சுருக்கிறீங்கல்ல மேல ஒத்த மேலூர், நான் உங்களை அஞ்செழுத்துல சுருக்கியிருக்கேன்.
சரி, ஓஹோ, நீங்க சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறீங்க. அஞ்செழுத்து, அதென்ன அஞ்செழுத்து?
ஆமா,
ஐந்தெழுத்து மந்திரம் எதை சொல்வார்கள்?
நம சிவாய.
நம சிவாய.
அதே மாதிரி ராமஜெயம் ஐந்தெழுத்து.
ஐந்தெழுத்து AEIOU.
ஆங்கிலத்திலே சொல்வார்கள் A E I O U vowels. இது ஐந்தெழுத்து.
சரி, தமிழ்ல
இந்த அஞ்செழுத்து தமிழ்ல ஆ ஆ இ ஈ ஓ
சரி, அதையும் சொல்லணும்ல.
அதையும் சொல்லணும். அதே மாதிரி தமிழ்ல உங்களை சுருக்கிருக்கேன். ஊனா சூனா போனா நானா தோனா.
அதென்ன?
ஊனாண்டா உலகம், சூனாண்டா சுற்றுவது, போனாண்டா பொது, நானாண்டா நலம், தோனாண்டா தொண்டன்.
ஓஹோ,
உலகம் சுற்றும் பொது நல தொண்டன்.
ஓஹோ,
நாங்க
நான் என்னமோ நினைச்சிட்டேன் ஐயா.
நினைக்காதீங்க.
பெருமையா சொல்றீங்க, பரவாயில்ல. இதைத்தான் வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க சாமி.
பழிக்கிற மாதிரி புகழ்றது, புகழ்வது போல பழிப்பது.
பழிக்கிறது.
ஆமா, அருமையா சொல்றீங்க. வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் யார் தெரியுமா? ஏனாதிக்கு
நீங்க யாருமே தெரிய இருக்கட்டும். நான் இப்படி வர்ற வழியில உங்களை பத்தி பெருமையா சொன்னாங்க.
யாரு?
நம்ம மிருதங்க சக்கரவர்த்திகள் என்ன சேராசு அவர் சொன்னாரு, எனக்கு மருமன் தான்.
ஆமா மருமே.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
சரி.
நீங்க தான் இந்த ஊர்ல வந்து மூணா போனாங்க.
என்னையா சொல்ற? கொலையில ஆடுது மூணா பூனா.
ஆமா, உண்மையிலே சொன்னாரியா, நீங்க தான் இந்த ஊர்ல மூணா போனாங்க.
மூணா மூணா பூனான்னு சிரிக்கிறான். என்னையா?
நீங்க வந்து உலகம் சுற்றும் பொதுநல தொண்டன் அப்படின்னு சுருக்கி சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி அவர் சொன்னார், சுருக்கமா சொன்னாரு, ரெண்டு எழுத்துல பூனா இந்த ஊர்ல முக்கியமான புள்ளி அப்படின்னு சொன்னார்.
ஆமா, ரெண்டு எழுத்துலையா? மூணா பூனா. இதுக்கு என்ன விளக்கம்? உசிறு போய் உசிறு வந்துருச்சியா? அப்பா, அருமையான விளக்கம் கொடுத்தேன். உங்களை கூட மலர்வெளி மைக் செட்டு ஓனர் மந்த கருப்பு சொன்னாரு, நீங்க ஒரு கேனா பூனான்னு.
என்ன சொன்னாரு? கடைசியில ஏத்தி விட்டு ஏடிய தண்ண மாதிரி இருக்கீங்களா?
என்னங்க சொல்லிட்டேன்? நானும் ரெண்டு எழுத்துங்க, கேனா பூனா.
என்ன ரெண்டு எழுத்து?
நான் சொல்றத கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க பாருங்க.
ஓஹோ, பரவாயில்லையா?
சரி சார்.
ஆமா, நான் அங்கிருந்து வரும் பொழுது நம்ம ஹார்மோனிய சக்கரவர்த்தி கடத்திற்கு முருகன் இருக்கார்ல, அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ ஆ என்ன சொன்னார்?
நீங்க தான் இந்த ஊர்ல ஒரு ஈனா பூனாங்க.
ஈனா பூனாவா? என்னையா வெறுப்பு? ஈனா பூனான்னா என்னையா விளக்கம்?
அவர் தான் சொன்னாரு ஈனா பூனான்னு.
அவர் சொன்ன நீங்க எதுக்கு சொல்றீங்க?
அப்ப அவர் சொன்னதை சொல்லக்கூடாதா?
இங்கே ஒரு சரக்கு பாட்டில்.
இனிமையாக புரிந்து பேசக்கூடியவர் சொன்னாரியா.
இனிமையாக புரிந்து ஈனா பூனா.
இனிமையாக.
சரி சாமி, அருமையான விளக்கம்.
ஆமா, இங்க வாங்க.
பக்கத்தில்.
இங்கதானே இருக்கேன்.
இப்ப நல்ல கலகம் பண்றதுக்காக நீங்க
நற்கலகம் ஐயா.
சரி.
உங்க அப்பா வேறு
பிரம்மா. என்னையா சிரிக்கிற?
பெருமை மேனாயா?
ஆமாய்யா,
ஆனா உங்க அப்பா எனக்கு ரொம்ப நண்பன்யா.
எங்க அப்பா உனக்கு ரொம்ப.
அவரு மைனா நீங்க?
ஆமா,
நான் தெரியாமலே நல்லா இருக்காரு உங்க அப்பா.
நல்லா இருக்காரு.
திருப்பவன் வருவாரியா?
திருப்போணம் வர்றாரா? எதுக்கு?
அது இடியாப்பம் தான் சாப்பிடுவாரு.
எங்க அப்பாவா?
செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு அடிக்கடி வந்துருவாரு.
இத நான் நம்பணுமா?
என்ன நம்பர் பண்ண நம்பித்தாங்கன்னு.
எது
உங்க அப்பா செல் நம்பர் என்கிட்ட இருக்கு. 98 421 86 86 423.
செல் நம்பர் இருக்கா? எங்க அப்பா செல் நம்பர் வச்சிருக்காரு.
அம்மா, தை 1ஆம் தேதியா நம்ம அஞ்சூர் நாட்டுக்கு வந்துருவாரு.
தை 1ஆம் தேதி அஞ்சூர் நாட்டுக்கு வர்றாரா?
அம்மா, உங்க அப்பாவை தெரியும் வந்திருக்காருயா.
எங்க அப்பா இங்கே இருக்கே வர்றாரு? ஏன் வந்தாரு?
கருத இருக்கிற மிஷின் கொண்டு வருவாரு.
நாராயணா நாராயணா.
35 வண்டி வச்சிருக்காரு. பரமே பரமே பரமே.
ஏய், பரமன் இல்லையா, பிரம்மா, படைப்பு கடவுள், சிருஷ்டிகர்த்தா, நான்முகன்.
நான் சொன்ன பரம தேலி பரமனா?
உங்க அப்பா பிரம்மதேவனா?
பிரம்மதேவன்.
ஓ, சதுர்முகன்.
சதுர்முகன்.
உங்க அப்பாவுக்கு தொழில்
படைப்பது.
சிருஷ்டிகர்த்தா.
சிருஷ்டிகர்த்தா.
எதை படிக்கிறாரு?
நால்வகை யோனி 7 வகை தோட்டம் 84 லட்சம் சீவராசிகளை படைப்பது என்னுடைய தந்தை பிரம்மா.
நால்வகை நோனியா?
நாராயணா. நால்வகை யோனி அண்டசம் உட்பிஷம் ஆனிஷம் சுராயுஷம்.
இது யோனியா?
ஆமா ஆமா. அதாவது விதைகளிலிருந்து பிறப்பது, வியர்வையிலிருந்து பிறப்பது, முட்டையிலிருந்து பிறப்பது, கருக்குழியிலிருந்து சொல்ல கருக்குழியிலிருந்து பிறப்பது.
சரி சரி சரி. ஓ,
இது பிறப்பின் வகை. அப்ப உங்க அப்பா தான் உலகத்தில் உள்ள ஜீவ வேதங்களை படைச்சது உங்க அப்பா. இப்ப விண்ணை படைச்சது மண்ணை படைச்சது புல்லை படைச்சது புல்லுக்கு எத்தனை அறிவு?
எங்கப்பா தயா? என் தந்தை, என் பிதா, எங்கப்பா. ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவு, எட்டாவது அறிவு.
புழு பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய மீனினத்துக்கு, பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனிதர்களுக்கு, உங்களுக்கு, தெய்வங்களுக்கு,
அதையும் எட்டி பிடிக்கலாம்.
மனுஷன்
பகவான் பெரிதா பக்தன் பெரிதா அப்படின்னா பக்தன் தான் பெரிதா.
பக்தன் தான் பெருமை.
அப்ப அறிவு ஜீவன் அடிப்படையில படைச்சிருக்காரு. இப்ப எங்க வீட்டுல எங்க அப்பா படைச்சது, எங்க அம்மா படைச்சது, அப்ப என்னைய படைச்சது, அப்ப எங்க அப்பா மானாமதுரை சந்தைக்கு வந்துட்டாரு.
எங்கப்பா தான். அதுவும் எங்க அப்பா தாயா. எங்கப்பா தான். நாராயணா, எது சொன்னாலும் ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கையா.
ஒரு நியாயமா பேச வேணாமையா?
நான் என்னப்ப தவறா பேசினேன்?
இல்ல எங்க வீட்டுல எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் இருக்கையில உங்க அப்பா எப்படி ஊட விழுந்து அடிச்சாரா?
அதை சொல்றேன் கேளியா. அதாவது உமது தாயின் வயிற்றில் எமது தந்தை ஒரு பிண்டத்தை பிடித்து போட, உம்முடைய தந்தை தண்டத்துக்கு உழைக்க இப்பரத கண்டத்திலே முண்டமாக பிறந்தோம்.
சரி.
ஏன்னா பிறக்கும் போது நிர்வாணம், கடைசியில் போகும்போது நிர்வாணம் முண்டம். கடைசியில் என்னத்தை தான் வாழ்ந்து கண்டோம்.
ஒன்றும் கிடையாது.
கடைசியில் என்ன விடுவாங்க, குளிக்கிற போய் போடும்போது அருணாக்கியோட மாத்தி கொண்டு விட்டுருவாங்க. அது பெண்களா இருந்தா காலில் எதுவும் தடை இருக்கா, மிஞ்சி இருக்கா, கையில ஏதாவது தடை இருக்கா, மூக்குல மூக்குத்தி இருக்கா, காதுல கம்மல் இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்ப இழுத்து பார்ப்பேன், வரலையே அறுத்து போட்டு அம்மனமா போட்டு அமைக்கிறேன்.
ஓ,
இப்ப உலகம் விஞ்ஞான உலகமாகிவிட்டது அப்படின்னு உள்ள தள்ளிட்டு அந்த பக்கம் வாங்கினா பிடி சாம்பதேன். அதுவும் அவன் சாம்பலா இல்ல அடுத்தவன் சாம்பலான்னு தெரியாது. எவன் சாம்பலே கொடுப்பேன், அதைத்தான் வாங்கிட்டு வரணும்.
ஆ
அப்படிப்பட்ட வகையிலே ஊருக்கு தெரிஞ்சு செய்யறது உங்கப்பா, ஒருத்தனுக்கு தெரியாம செஞ்சுட்டு போறதா எங்கப்பா.
சரி. அப்ப
பூமாதேவிங்கிறது நிலம் யாரு?
அந்த நிலத்துல உங்க அம்மா வந்து பூமாதேவிங்கிற நிலம் மாதிரி.
எங்க அம்மா. இதுல
ஆமா, அந்த நிலத்துல உழுது தண்ணி பாய்ச்சக்கூடியது உங்க அப்பா.
எங்க அப்பா.
அங்க விதைய ஆழமா பதிக்கிறதே எங்கப்பா.
கீழ இருந்து செய்யறது யாரு?
உங்கப்பா.
மேல இருந்து செய்யறது எவ்வளவு நீளம் தொங்கும்?
எங்கப்பா. என்னது
ஆசீர்வாதம், தாராள மனசு.
தாராள மனசியா. ஆமா
சரி, எங்க வீட்டுல ஆழமா உங்க அப்பா விதைய பதிச்சுட்டார்ல, நாங்க நம்பிராசனுக்கு 7 ஆண் குழந்தைகள் பிறந்துட்டோம்.
சரி.
ஒவ்வொரு குடும்பங்கள்ல கணவன் மனைவி திருமணம் ஆகி 40-50 வருஷமா குழந்தை இல்லாம இருக்காங்கல்ல, அங்க என்ன உங்க அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர்கள் முன்பிறவில் என்ன பாவம் செய்தார்களோ அதற்கு தகுந்த தண்டனை இந்த பிறவில் அனுபவிக்க வேண்டும். ஊழ்வினை பயன், விதி வலிது.
ஊழ்வினை பையன் இல்ல, இந்த ரெண்டு தலை ஒட்டி பிறக்குது, காது ரெண்டு கேட்காத செவிடா பிறந்துடுறேன், வாய் பேசாத ஊமையா பிறந்துடுறேன், ஒரு காலு நொண்டியா பிறந்துடுறேன், ஒரு கை ஊனமா பிறந்துடுறேன்.
ஆமா. ஓஹோ, சரி.
இதுக்கெல்லாம் காரணம் உங்க அப்பா தானா?
எங்கப்பா கிடையாது.
ஆ
அதற்கு காரணமே நீங்க தான்,
நாங்கண்டா எப்படி எப்படி சொல்றிய?
மக்கள் தாயா. ஏன்னா முன்னோர்கள் பல நியதிகள் வகுத்து வைத்திருக்கின்றார்கள்.
ஆ
அந்த நீதிகளை இப்போது யாரும் கடைபிடிப்பது கிடையாது.
என்ன நியதி?
என்ன நியதி அப்படின்னா, ஒரு நாளைக்கு 2, ஒரு வாரத்துக்கு 2, ஒரு மாசத்துக்கு 2, ஒரு வருஷத்துக்கு 2.
எப்படியா 2 10?
இல்லையா? ஒரு நாளைக்கு 2 அப்படின்னா ஒரு மனிதனாகப்பட்டவன், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, தான் உட்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களை கழிவுப் பொருள்களாக காலை மாலை இரு வேளை வெளியேற்ற வேண்டும்.
ரெண்டு தடவை வெளிக்கு போகணுங்கிறாரு.
அதற்கும் நியதிகள் இருக்கிறது. காலையில் எந்த திசையை பார்த்திருக்க வேண்டும், மாலையில் எந்த திசையை பார்த்திருக்க வேண்டும்.
இதெல்லாம் நடக்கிறதாயா? அவனுக்கு நெருக்கிருச்சு, எங்கிட்டு போய் தசையை பார்ப்பேன்.
பார்த்துதான் இருக்கணும். அப்ப பிள்ளை அப்படிதான் பிறக்கும்.
ஆ பிள்ளை வளர்க்கு.
காலையில் வடக்கு முகம் பார்த்திருக்க வேண்டும், மாலையில் தெற்கு முகம் பார்த்திருக்க வேண்டும்.
ஆ
அப்படி நினைவை கடைபிடித்தால் அழகான அற்புதமான தெய்வாதீனம் பொருந்திய குழந்தைகள் பிறக்கும்.
சரி.
ஒரு வாரத்துக்கு 2, வாரத்திற்கு 2 தடவை தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும்.
ஆ பொம்பளையா ஆம்பளையா?
எல்லாருமே தான்.
ஆ
ஏன்னா சனி நீர் ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
இந்த சனிக்கிழமை எண்ணெய் வச்சு குளிக்கணும். அப்ப முடியலையா, பொண்ணு கிடைத்தாலும் அந்த புதன்கிழமையில குளிக்கலாம்.
புதன் கிடைக்காது.
அப்படி வாரத்திற்கு 2 முறை தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும். அதெல்லாம் யாரு இப்ப யாராவது செய்யறாங்களா?
நம்மால் தீபாவளிக்கு குளிக்க மாட்டானே, என்ன தச்சு?
அப்படி குளிப்பதற்கு நீதிகள் இருக்கிறது. இப்ப குளம் வெட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா தெரியாம வெட்டி வைக்கல, போனோன்னு குளத்துல அப்படியே தொபக்கடின்னு விழுந்துடக்கூடாது.
ஆ
படிப்படியாக இறங்க வேண்டும். அப்படி படிப்படியாக இறங்கும் பொழுது தண்ணீராகப்பட அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறும்.
ஓஹோ,
அப்படி உடம்புல கொஞ்சம் கொஞ்சமா ஏறும் பொழுது உடம்புல உள்ள உஷ்ணமாகப்பட்டது இந்த வியர்வை துவாரங்கள் வழியாக வெளியேறும்.
சூடு தனியா
அப்படியே போய் விழுந்தா உஷ்ணம் வெளியேறுவதற்கு வழி இல்லாம உடம்புலே தங்கிரும். அப்ப பலவித நோய் உபாதைகளை உண்டு பண்ணிவிடும். அப்ப என்ன செய்யணும்? குளிக்கும் பொழுது படிப்படியாக இறங்கி குளிக்க வேண்டும்.
நல்லா கேட்டுக்கோங்க.
அதே மாதிரி
தண்ணி இல்லாத ஊர் நிலை எப்படி குளிக்கிறது?
தண்ணியில் எப்படி குளிக்கிறதுக்கு மனசு வருமா ஐயா?
சரி.
எப்படியே குளிப்பேன்? நீ கேட்கலாம். இப்ப குழாய் அடியில போய் குளிக்கணும்னா எப்படி குளிக்கணும்?
ஆ
அங்கேயும் அந்த காலில் இருந்தா ஊத்தி வரணும் தண்ணியை.
சரி.
அதே மாதிரி ஒரு மாதத்திற்கு 2 திருமணம் ஆனவர்களுக்கு மட்டும். ஒரு மாதத்துக்கு 2 அப்படின்னா ஒரு மனிதனாகப்படும் திருமணம் ஆனவன் ஒரு கணவன் மனைவியும் இல்லறத்தில் மாதத்திற்கு 2 முறைதான் கூட வேண்டும்.
கணவன் மனைவி 15 நாளைக்கு ஒரு முறை.
15 நாட்களுக்கு ஒரு முறைதான் கூட வேண்டும்.
வேற எவன்டையாவது போய் சொல்லியா?
நீதானே கேட்ட,
புதுசா கல்யாணம் முடிச்சுட்டாங்க, 15 நாளைக்கு ஒரு முறையா விடுவேன்.
அதான் உண்டு.
என்ன உண்டு?
முன்னால என்ன பண்ணாங்க?
என்ன உண்டு?
காப்பு கட்டுவாங்க இல்லையா?
அப்படி சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
எத்தனை நாளைக்கு முன்னாலே காப்பு கட்டுவாங்க? 48 நாள் ஒரு மண்டலம் இருக்குன்னு காப்பு கட்டுவாங்க.
கல்யாணம் முடிச்ச உடனே காப்பு கட்டிடுவாங்க. இத்தனை நாளைக்கு ஒரு முறை தான் கூடணுங்க.
ஏன் அப்படின்னா ஆண்களுக்கு சொல்லக்கூடிய சுக்கிரமாகப்பட்டது வந்து என்று சொல்லக்கூடிய அது கெட்டித்தன்மைப்பட வேண்டும். அப்பதான் பிறக்கக்கூடிய குழந்தை வீரியமா திரகாத்திரமான குழந்தையாக பிறக்கும்.
வீரியமாக பிறக்கும்.
அப்ப கணவன் மனைவி மாதத்திற்கு 2 முறைதான் இல்லறத்தில் இணைய வேண்டும். அதற்கும் நீதிகள் இருக்கு. எந்த கிழமையில கூடணும், எந்த கிழமை கூடக்கூடாதுங்கிற ஒரு நீதி இருக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னா குரு என்பது வியாழ பகவான்.
கோடி நன்மை.
அந்த வியாழ கிழமையில தான் இல்லறத்தில் கணவனும் மனைவியும் இணைய வேண்டும். அப்படி ஏதாவது ஆசைகள் இருந்தால் புதன்கிழமை இணையலாம். இது மாதத்திற்கு 2.
சரி,
இப்ப தாய்மார்கள் இன்னைக்கு தான் நிறைய இருக்காங்க.
வருஷத்துக்கு 2.
வருஷத்துக்கு 2 அப்படின்னா பேதிக்கு மருந்து சாப்பிட்டு வயிற்றை சுத்தப்படுத்திக்கணும்,
ஓஹோ, உடலை வளர்க்க குடலை கழுவு.
உடனே கழுவு அப்படின்னாங்க. இப்ப தாய்மார்கள் இருக்காங்க, நல்லா தெரிஞ்சுக்கிற இந்த விஷயத்த. இப்ப வீட்டுக்கு விளக்கம் சொல்லுவோம். மாதவிடாய் ஆகின்ற காலத்துல சில பெண்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா 3 நாள்ல குளிச்சிருவாங்க, சிலர் 5 நாட்கள் ஆகும். அது அவருடைய உடம்பை பொறுத்து.
உடல் வாகை பொறுத்து.
அப்படி அவர்கள் குளித்த நாளிலிருந்து 3, 5, 7, 9, 11, 13, 15 இந்த 16 நாட்களுக்கு உட்பட ஒற்றைப்படை இலக்கத்திலே அந்த கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைவார்களானால் அது பெண் குழந்தையாக பிறக்கும்.
ஓஹோ, ஒற்றைப்படை.
ஒற்றைப்படை. இரட்டைப்படை இலக்கம் என்று சொல்லக்கூடிய 4, 6, 8, 10, 12, 14 இந்த இரட்டைப்படை இலக்கத்திலே அவர்கள் இல்லறத்தில் இணைவார்களானால் அது ஆண் குழந்தையாக பிறக்கும். அதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அது இவ்வளவு இதுவரைக்கும் நான் சொல்லியிருக்க மாட்டேன், இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க.
சரி,
நான் சூரியக்கலை சந்திரக்கலைன்னு சொல்லுவாங்க, இடைகளை பெண்களை.
இடைகளை பெண்களை
இந்த சூரியகலை வந்து ஆண்களுக்கு ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு நாள் தான் ஒரு கலை தான் ஓடிட்டு இருக்கும், ஒண்ணு ஓடாது.
ஓடாது.
இப்ப சூரியகலை ஓடும் பொழுது அந்த இல்லறத்தில் இணையக்கூடிய அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு சந்திரகலை ஓட வேண்டும்,
எதிர்பதமா ஓடணும்.
எதிர்பதமாக ஓட வேண்டும். அதே மாதிரி அங்க சூரியகலை ஓடுது அப்படின்னா பெண்ணுக்கு, இங்க ஆண்மகனுக்கு சந்திரகலை ஓட வேண்டும்.
சந்திரகலை.
அப்ப சூரியகலையும் சூரியகலையும் ஒன்னாயிருச்சு வச்சுக்கோங்களேன். அது நீங்க கேட்டீங்களே, கண் இல்லாம காது இல்லாம அந்த சுழிமுனை என்று சொல்லக்கூடிய ஓட்டும் போது அந்த திருநங்கை என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் பிறக்கும். அது மாதிரி இந்த குழந்தைகள் பிறப்பதற்கு காரணம் அப்படின்னா இப்படி சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஒற்றைப்படை இலக்கத்தில் பெண் குழந்தை, இரட்டைப்படை இலக்கத்தில் ஆண் குழந்தை.
ஆண் குழந்தை.
சுரோனிதம் சுக்கிரம் என்று சொல்வார். சுரோனிதம் என்பது பெண்களுக்கு சொல்லக்கூடியது. சுரோனிதம் அதிகமானால் பெண் குழந்தை, சுக்கிலம் அதிகமானால் ஆண் குழந்தை. சுரோனிதமும் சுக்கிலமும் சரியாயிடுச்சு வச்சுக்கங்களே, ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய, நீங்க கேட்டீங்கன்னா தலையோட தலை ஒட்டி பிறக்கும், கை இல்லாம பிறக்கும், கால் இல்லாம பிறக்கும், வாய் பேச முடியாம பிறக்கும், காது கேட்காம இருக்கும். இப்படி உடல் ஊனமுற்ற குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
இல்லை, ஊழ்வினை பயன்னு சொன்னீங்களே, அது எதுக்குங்க?
அது முன்னாடி உள்ள அவர்கள் என்ன பாவம் செய்தால் அந்த கர்ம பலனை அனுபவிக்க வேண்டும்.
இல்லை, இதனாலதையா அதனாலயா? ஆன்மீகமா அறிவியலா?
இரண்டும் கலந்திருக்கு, இரண்டும் கலந்திருக்கு.
இரண்டும் கலந்தது.
அப்போ முன்னோர்கள் முன்னியர் வெள்ளியராயினும் ஊழ்வினை மெல்ல நுழைந்த முற்பகல் செய்யும்
மெல்ல போகும், பிற்பகல் தமக்கென்னே தானே விளையும் அப்படின்றான்.
அப்ப நம்ம
அப்ப விதி வலிது நம்ம சந்ததியினருக்கு நல்லது கிடைக்கும்.
நம்ம நல்லது செஞ்சாத்த
என்ன வினை விதைத்தவன்
விடையறுப்பார், திணையறுப்பார், தண்ணி குடிக்கணும், தண்டனை அணிவித்தே ஆக வேண்டும்.
தென்னை விதைச்சவன், உப்ப திண்டவன், தப்பு செஞ்சவன்,
சரிங்க சாமி. உங்க அம்மா பேரு
கலைவாணி நாமகள் அழகா.
களவாணி. களவாணி மயனா
யோ கலைவாணியா களவாணியா?
ராசா சங்கத்துல செருப்பு பூரா களவாங்கிறீங்க.
நான் ஏன் கலவரேன்?
இல்ல களவாணி மயன் இல்ல.
கலைவாணி, நாமகள், சரஸ்வதி, இசைச்செல்வி, தமிழ்ச்செல்வி.
தமிழ் செல்வி.
ஆமா.
உயிரெழுத்து
12 18 216 1 247 எழுத்துக்கள்.
மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, ஆக மொத்தம் தமிழ் செல்வியுடைய புத்தன்.
ஆமா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
பிரம்மச்சாரி,
எருமச்சாலியா?
பிரம்மச்சாரியா, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இப்படி முக்கியமான மூணு மக்களுக்காக வச்சு போட சொல்லி தானமா கொடுத்துட்டேன்.
உங்க
மண்ணை உழுது விவசாயம் செய்து அதில் வரக்கூடிய மகசூலை பெற்றெடுத்து இந்த நாட்டை சீரோடும் சிறப்போடும் இருக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக மண்ணை தானமா கொடுத்தையா.
நீங்க
இன்னைக்கு என்ன ஆகி போச்சு தெரியுமா? விளைநிலம் எல்லாம் விளைநிலமா போய்கிட்டு இருக்கு.
ஆமா
இனிமே போகக்கூடிய காலத்துல சுடுகாட்டுல கூட இருக்க இடம் இருக்காது.
ஆமா.
அங்கேயும் என்ன செய்வாங்க?
இப்ப ஈசி போட்டு ஏற்றிடுவாங்க.
ஆமா, ஏன்னா அன்னைக்கு வயக்காட்டுல எங்க பார்த்தாலும் நெல்லா விளைஞ்சிச்சு.
ஆமா,
இப்ப எங்க பார்த்தாலும் குத்து கல்லாத்தான் விளைஞ்சிருக்கு.
என்ன செய்யறது? அவன் ரியல் எஸ்டேட் பண்றவன் எப்படி பொழைக்கிறது?
ஆமா, இப்படி மண்ணத்தானம் கொடுத்ததுனால இப்படி பிரச்சனை ஆகி போச்சு.
சரி,
பொண்ணத்தானம் கொடுத்தேன், இன்னைக்கு நகை விலை ஏறுமமா ஏறிக்கிட்டு இறங்குறதுக்கு வேலை இல்லை. குறையுதுன்ற திருப்பி ஏத்திடுறாங்க. செய்குலிகிற சேதாரங்க, அதுக்கு ஒரு ஆதாரமே கிடையாது. அது இப்படி ஆகி போச்சு. அதே மாதிரி பெண்ணத்தானமா கொடுத்தேன், எதற்காக? இல்லற இன்பத்தில் ஈடுபட்டு ஒரு குழந்தை செல்வத்தை பெற்றெடுக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக. இப்ப பிள்ளைகள் இல்லா வீடு பேய்கள் வாழும் சுடுகாடு அப்படின்னு இருக்காங்க.
வெறும் பேய்வால் சுடுகாடு.
அது மாதிரி ஒரு கணவன் மனைவிக்கு குழந்தை இல்லை அப்படின்னாலே அவர்களுக்கு சொர்க்கத்தை இடம் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கிறது. அந்த கணவனும் மனைவியும் ஒரு குழந்தை பெற்றெடுக்கும் பொழுது, ஏன்னா குழல் இனிது யாழ் இனிது என்பது மக்கள் மழலை சொல் கேளாத அப்படின்னு இருக்காங்க.
இப்ப சுத்தமா மூணு இல்ல. இப்ப
என்ன மூணு இல்லை?
ஏன் தானம் கொடுத்துட்டுன்னு சொன்னேன்ல, இப்ப 3 இருக்கா இல்லையா?
ஆமாய்யா, தனக்கு மிஞ்சி தானே தானா?
நான் சொல்றதுக்கு பேட்டது பதில்.
புரியுது.
3 இருக்கா இல்லையா?
வேண்டாம் இம்சை அப்படின்னு வந்துட்டேன். மூணு வேணாம்.
சுத்தமா அறுத்து கழுவிட்டேன்.
ஏய், அதே வேணாம்ட்டேனே, அப்புறம் என்ன?
அதான் வேணாண்டா தான் இல்லைன்னு அர்த்தம்.
அது தொந்தரவு, இம்சை.
கொஞ்சம் கூட இல்லையா?
எனக்கு வேணாம்யா.
லேசா முட்டு.
நான் முக்தியை நாடி போயிட்டேன்.
ஏன்னா
முக்தியை நாடி போயிட்டேன்.
முத்தியா?
முக்தி
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். கல்யாணம் ஆயிடுச்சா?
அதானே சொன்னேன் பிரம்மச்சாரி அப்படின்னு.
சுத்தமா ஆகல.
இந்த வந்துருச்சுல. சரி பரவாயில்ல.
உள்ளே இருந்து சொல்றியா?
சரி, உங்க பேர் என்ன?
என் பேர் வீரத்தேவன், எங்க அப்பா பேர் நம்பிராஜன், எங்க அம்மா பேர் நங்கை மோகனி, என் தங்கச்சி பேர் வள்ளி, என் கூட பிறந்த ஆமா.
ஏப்பா
முதல்ல அவர் தான் சூப்பர்.
உள்ள குரங்கடிச்ச யார் இது?
வர.
வர சொல்லியா?
சந்தன சந்தன தை.